அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த ஆச்சாரியார் முக்கியமான ஒரு தகவலை கொண்டு வந்திருக்கின்றேன். என்ன மாதிரியான தகவல் அப்படின்னா, எல்லார் மனதிலையும் இருக்கக்கூடிய ஆசை தாங்க. குடும்பம்னா சந்தோஷமாக இருக்கணும், சண்டையே வரக்கூடாது. அதே போல் தொழில்னால் என்கிட்ட எப்பயுமே காசு இருந்துக்கிட்டே இருக்கணும். 2 3 நான் ஒரு பிரபலமாக இருக்கணும். எப்படின்னா, நான் ஒரு தொழில்னா நான் தான் ஆள் லீடராக இருக்கணும். வேலைக்கு போனால் நான் தான் லீடர், தொழில்னால் நான் தான் முதலாளி, அரசியல்னால் நான் தான் தலைவன். இப்படி இருக்கு இல்லையா, சினிமா இதெல்லாம். இந்த மூன்று தான் மனிதன் உழன்று கொண்டே இருக்கிறான். அப்போ ஜாதகத்தையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா ஜாதகத்தில் கிரகங்கள் மாறிட்டே இருக்குது. ஒரு வருடமும் ஒரு மாதிரியால் நம்ம போக முடியாது, அதை ஓரங்கட்டி வச்சிடலாம். ஜாதகத்தை நான் பார்க்க மாட்டேன். அன்றாடம் நடைமுறை வாழ்க்கையில் என்னுடைய செயல்பாடுகளிலே நான் வெற்றி அடைய வேண்டும். அப்போ முதல்ல என்ன, குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே சிக்கல் இருக்கக்கூடாது. கணவன் மனைவி பிரச்சனை, காதலன் காதலி பிரச்சனை, இதெல்லாம் இருக்கு இல்லையா. அப்போ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அது குரு பகவானுக்கு சொந்தமான ராசி, அவருடைய ஆதிக்கம், தனக்காரகன்னு சொல்லுவோம். இப்போ ஜாதகத்துக்குள்ளே இருக்கிற கிரகங்களை நம்ம தூக்கி வச்சிடலாம், ஜாதகத்தையும் தூக்கி வச்சிடலாம். நாம் அன்றாடம் நடைமுறை வாழ்க்கையில் என்ன செய்தால் இந்த தடை காரியங்கள், குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி அந்யோன்ய பிரச்சனை தீரும் அப்படிங்கிறதுக்கு சாம வேதத்தில் தனுசு ராசிக்கு ஒரு சூட்சுமம் இருக்குது. இந்த சூட்சுமத்தை தினமும் நீங்கள் கடைப்பிடித்தால் குடும்ப சிக்கல்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க, பணச்சிக்கல்லேருந்தும் வெளியில் வந்துடுவீங்க. நினைத்த இலக்கு இதுதானே முக்கியம். குடும்பம்னா சந்தோஷம், செல்வம். அப்போது தனுசு ராசி அன்புள்ளங்கள் ஆணும் பெண்ணும் என்ன செய்யணும்? தினமும் நம்ம வாழ்க்கையில் அன்றாட செயல்பாடுகளில் நமக்கு தெரியாமலே அதை நாம் கடைப்பிடிக்கணும். இதுதான் முக்கியமான சூட்சுமம். அப்போது குடும்ப சிக்கலுக்கு முதல்ல எடுத்துக்கிடலாம். தனுசு ராசி அன்புள்ளங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், எனக்கு கல்யாணம் ஆகலை, அல்லது கணவன் மனைவி ஒத்து போகலை, அல்லது எங்களுக்குள்ள பாசமே இல்லை, இந்த மாதிரி இருக்குல்ல உறவுகளுக்குள்ள ஒரு சிக்கல். இதை தீர்க்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? தனுசு ராசி அன்புள்ளங்கள் தினமும் காலையில் குளிச்சுட்டு இந்த சூரிய வழிபாடு வச்சுக்கிடணும். எப்போவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, சூரியனை பார்த்து தினமும் நீங்கள் வணங்கணும். உங்களுடைய குறைகளெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. சூரியன் ஆனால் நிறையா பேர் என்ன பண்ணுவீங்க, சொல்லும்போது பார்த்து அப்படியே சூர்யாய நமகம்பீங்க, அப்புறம் மறந்துடுவீங்க. தினமும் ஒரு நாள் காலையில் சூரியன் உதயம் ஆயிடுச்சா, நாம் அவரை பார்த்து சூர்யாய நம, சூரிய தேவா உன்னை நான் மதிக்கின்றேன், வணங்குகின்றேன், நீ இல்லாமல் எதுவும் இல்லை, இப்படி தான் வணங்கணும். இதை நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க, உங்கள் குடும்பத்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் இருக்காது. காரணம் என்ன சொல்லுங்கள்? சூரிய தேவனா வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை தீர்க்க போகிறாரு? இல்லை. நீங்கள் அதை வணங்குங்க, அங்கே தான் ஒரு எலக்ட்ரிக் கனெக்டிவிட்டி இருக்குது. இது சூட்சமம். அந்த கனெக்டிவிட்டி என்ன செய்யும் தெரியுமா? எது பிரச்சனையோ முதல்ல அதை சால்வ் பண்ணிடும். அப்போ குடும்பத்துக்குள்ளே சந்தோஷம். அப்போ சூரிய நமஸ்காரம். சூரியனே இல்லை, சூரிய உதிக்காத நாட்டில் இருக்கிறவங்க கூட என்ன செய்ய முடியும்? ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ சூரிய வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா தினமும் ஒரு விளக்கேற்றி சூரியனாக பாவித்து அந்த சூரியனை உற்று பார்த்து மனதார வணங்கிட்டு உங்களுடைய செயல் இது பழக்கமாக வச்சுக்கிடணும். தின பழக்கம், நித்த பழக்கமாக வச்சுக்கிடணும். அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா தனுசு ராசி அன்புள்ளங்கள் குடும்ப சிக்கலில் இருந்து ஸ்பாட்டில் வெளியில் வந்துடுவீங்க. எப்போவுமே குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். சரி, அதே தனுசு ராசி அன்புள்ளங்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பணங்கிற ஒரு பிரச்சனை இருக்குல்ல, இதுக்கு என்ன பண்ணுறது? தினமும் அன்றாட பழக்க வழக்கத்தில் எனக்கு பணம் வந்து கொண்டே இருக்கணும். பணம் நான் வேலைக்கு போகிறேன், அல்லது வியாபாரம் பண்ணுறேன், அல்லது தொழில், என்கிட்ட பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. இதுக்கு சூட்சுமங்கள் என்ன? ஜாதகத்தை பார்க்க மாட்டோம், ஓரங்கட்டிடலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு இப்போது பணத்துக்கு நீங்கள் தினமும் ஒரு காரியம் நீங்கள் செய்யணும். என்ன? ஏதாவது ஒரு 5 வயசுக்குள்ளே இல்லைன்னா ஒரு 7 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆணாக இருக்கணும், ஆம்பளை பசங்களாக இருக்கணும். இந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் 2 பேரும் சேர்ந்து இந்த கன்னி பசங்களுக்கு தினமும் 1 ரூபாய் நாணயத்தை கொடுக்கணும். இது தனுசு ராசிக்கு மட்டும்தான், மற்றவா கணக்கு வேற.
தனுசு ராசி கணக்கு வேறு. ஏன்னா குரு பகவானுடைய ஆதிக்கம், மொத்த வேதாந்தத்துக்கும் சொந்தக்கார ராசி வச்சுக்கோங்க. குரு பகவான் தான். குரு இல்லைன்னா எதுவுமே இல்லை. அதனால தான் ஜாதகத்தில் குருவை தலைமையாக வச்சுக்கிறோம் நம்ம. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி நீங்கள் 1 ரூபாய்க்கு மேலே கொடுக்கக்கூடாது. இந்த 1 ரூபாய் தானத்தை நீங்கள் பசங்களுக்கு கொடுக்கணும். பசங்கன்னா 5 வயசுக்குள்ளே இருக்கிற பையனாக இருக்கணும். தினமும் அப்படி போகிற போக்குல கொடுத்துட்டு போகணும். எங்கே கண்ணில் படுறாங்களோ அங்கே டக்குன்னு ஒரு வாட்டி தான் இந்த தம்பி வச்சுக்க அப்படின்ட்டு போகணும். பிச்சையாக போடக்கூடாது. பிச்சை வேறு, இது வேறு. இந்த கணக்குல வச்சுக்கோங்க. இது நடைமுறை பழக்கமாக வச்சுக்கணும். ரெகுலராகவே இந்த பழக்கத்தை நீங்கள் வச்சுக்கணும். வச்சுக்கோங்க. அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை உங்கள் வாழ்க்கையில் வராது. தனுசு ராசி அன்புள்ளங்கள் மனதில் வச்சுக்கோங்க. இன்னொரு பிரச்சனை என்ன? நினைக்கின்ற இலக்கு. நான் சினிமா துறையில் பெரிய ஆக்டர் ஆகணும், அல்லது அரசியலில், அல்லது தொழிலில் நான் வந்து ஒரு பிரபலம், ஒரு செலிப்ரிட்டியாக மாறணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ஆனால் இதுக்காக நான் பெருசாக என்ன பண்ண முடியும்? அன்றாட நடைமுறை வாழ்க்கையில் சில காரியங்கள், சில பழக்கங்களை நான் வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் சொல்லிகிட்ருக்கேன். அப்போது நாம் நினைக்கின்ற இலக்கை அடைய வேண்டும். அதானே இந்த இலக்கை அடையணும்னா தனுசு ராசிக்காரங்க ஒன்று நீங்கள் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கருங்கல் அப்படின்னு யோசிப்போம். நம்ம சாமி சிலைகள்லாம் வடிக்கிறோம் இல்லையா, கருங்கல். ஒரு கல்லை நல்ல கல்லாக பார்த்து எங்கேயோ இடத்துல ரோட்டில் கூட கிடக்கும், கருங்கல்லாக ஒன்றை எடுத்து கொண்டு வந்து நாம் தூங்குகின்ற இடத்தில் வச்சிடணும். தூங்குவதற்கு முன்னதாக எப்பயுமே நீங்கள் நினைக்கலாம், கல்லுட்ட பேசி என்ன ஆக போகுது அப்படின்னு. நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில். அந்த நாத ஒலி எப்பவுமே கல்லுக்குள்ளே இருக்கும். அதனால் இந்த கருங்கல் அது தனுசு ராசி. ஏன்னா குருவானவர் அவர் ஒரு சிற்பியை போன்றவர், அவர் செதுக்குவார். அதனால தான் சொல்கிறேன், தனுசு ராசிக்குன்னு சூட்சுமங்கள் இது. இதெல்லாம் வேதங்களுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. அந்த கருங்கல்லை தினமும் வணங்கணும். தூங்குறதுக்கு முன்னாடி கருங்கல்லை எடுத்து கையில் பார்த்துட்டு, நீ அசையா பொருள், நீ அசைவின்றி இருக்கிற, நான் அசைந்து கொண்டே இருக்கின்றேன், இருந்தாலும் உன்னை நான் வணங்குகிறேன் அப்படின்னு நீங்கள் வணங்கிட்டு மற்ற வெளியே பாருங்கள், தூங்குங்க. பணம் எப்படி வரும் அப்படிங்கிறத உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்லுகின்ற இந்த காரியங்களை செஞ்சு பார்க்கும்போது தான் தெரியும். புகழ் எப்படி வரும் தெரியுமா? நீங்கள் நினச்சி பார்க்க முடியாது. நீங்கள் படித்த படிப்பாக இருக்கலாம், இல்லை நீங்கள் செய்கின்ற வேலையாக இருக்கலாம். அதில் ஒரு பெருமை, மனசு நிறைவு அடைகிற பெருமை கிடைக்கும். புகழ் நிச்சயமாக ஒரு தெருவுக்காவது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, ஒரு இவரா அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு போய் விட்டுரும். நீங்கள் நினைக்கலாம், தினமும் கல் எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? மனிதனே மண்ணு தான். மனிதன் மண்ணு தான். இந்த மண்ணுக்குத்தான் சொந்தமாவான். புரியுதுங்களா? அப்போ தனுசு ராசி அன்புள்ளங்கள், உங்கள் வாழ்க்கையில், நடைமுறை வாழ்க்கையில் சில பழக்கத்தை வைத்துக்கொண்டு உங்களுடைய கடமைகளை செய்யுங்க. உயர்வு தானாக வரும். ஜாதக வாதகங்களை தள்ளி வைத்துவிட்டு இதை செய்யுங்க. இது சூட்சும தந்திரங்கள். இது மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளமோடும் நலமோடும் ஆரோக்கியத்தோடும் நீங்கள் வாழலாம். இது நான் சொன்னது பரிகாரம் கிடையாது, சூட்சுமம். நாம் ஜெயிக்கிறதுக்கு உண்டான தந்திரம். இந்த தந்திரத்தை பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையில் வெற்றியோடு வாழுங்கள். தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு இதே போல் ஒரு நல்ல தகவலோடு திரும்ப உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.